அனைவருக்கும் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு வணக்கம். ஸோ முதல்ல பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதாவது இந்த வீடியோவில் வந்து மனதில் பட்டவே சொல்லுவோம். திரு விஜய் அவர்கள் வந்து நடிக்கிறதுக்கு வந்து பல ஆண்டுகள் ஆயிடுத்து. ஆனால் அவருக்கு வந்து சர்வீஸ் மைண்டு ஜாஸ்தி. ஸோ நிறைய பணிகள்லாம், நற்பணிகள்லாம் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் அவரோட ரசிகர்லாம் கூட நிறைய நற்பணிகள்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. அதனால் இப்போ அவருக்கு வந்து ஒரு அரசியலில் வந்து கட்சி ஆரம்பித்து வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு விருப்பம், வரவேற்போம். ஸோ அந்த சர்வீஸ் மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இப்போ வேறு ஏதாவது நடிகர்கள்லாம் கூட ஃப்யூச்சரில் வரா மாதிரி இருந்தீங்கன்னா கூட ஒரு சர்வீஸ், இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் அதை வர்றதுக்கு முன்னாடியே நிறையா மக்களுக்கு நிறைய பணிகள், வளர்ச்சி திட்டங்கள், இல்லை உங்களுக்கு தோன்றது நிறைய வந்து அரசியலில் அரசுக்கிட்ட வந்து சொல்லலாம். அது இல்லாமல் நடிகருங்க மட்டும் இல்லை, சாதாரண யாராக இருந்தாலும் வந்து அவங்களுக்கு தோன்ற ஒரு நல்ல நல்ல ஐடியாங்கள்லாம் வந்து எந்த அரசு இருந்தாலும் அந்த அரசுக்கிட்ட வந்து உங்களுக்கு மனதில் பட்டவையெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் வந்து அவங்களுக்கும் வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக இதை சேர்த்துப்பாங்க. நல்லா சேர்த்து மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக அமையும். அந்த மாதிரி திரு விஜய் அவர்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸ்லாம் இருந்திருக்கும். ஸோ அவர் வந்து இப்போ வந்திருக்கார், கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நான் வந்து நிறைய படங்கள்லாம் பார்க்குறதே இல்லை. ஏன் அப்படின்னா நான் வந்து 1985லேருந்து நாடு ஃபுல்லாக சைக்கிள் பயணம் ஒரு 3 லட்சம் கிலோமீட்டரு, ப்ளஸ் பைக்கில் ஒரு 5 லட்சம் கிலோமீட்டர் உலக அமைதிக்காக பயணிச்சிருக்கேன். யோகா கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். அது இல்லாமல் வழியிலலாம் வந்து எனக்கு தோன்றதெல்லாம் நிறைய பேசுவேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து எல்லா அரசுக்கிட்டேயும் நான் கொடுத்துருக்கேன். அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதாவது இந்த ஆம்புலன்ஸு, லேப்டாப்பு, காலணிகள் காலில் போட்டுக்கிறது, இதெல்லாம் கூட நிறைய நான் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே நிறையெல்லாம் இது பண்ணி அது வந்து ஒரு பெரிய ப்ரீஃப் ஹிஸ்ட்ரி, நான் அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி எனக்கு தோன்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். பின்னாடி நிறைய ஸ்பேஸ் இருந்ததுன்னா நான் அதை திருப்பி பேசுகிறேன். அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் தனக்கு தோன்றதெல்லாம் வந்து அரசியலில் வரலன்னா கூட பரவாயில்ல சில பேர், ஆனால் நிறைய பாயிண்ட்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து தலைவருங்கிட்ட, ஆட்சியாளருங்கிட்ட நீங்கள் சொல்லும்போது அது வந்து கரெக்டான டைமில் வரும். அதே மாதிரி இப்போ வந்து திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம், நல்லது பண்ணணும். அது இல்லாமல் வந்து ஒரு 2 படம் நடித்து கொடுக்கணும்னு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நான் நியூஸில் பார்த்தேன் இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி. எல்லாம் பண்ணிட்டு தான் ஒரு 2 ஆண்டுகள் பொறுத்து தான் வந்து எலெக்ஷனில் வருவேன் அப்படின்னு வேறு சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதாவது இவருக்கு நிறைய ஐடியாஸ்லாம் இருந்திருக்கும், நிறைய நற்பணிகள்லாம் செய்திருக்காரு. இப்போ இதுக்கு மேலே முழு நேரமும் மக்களுக்காக வந்து சேவையாற்ற இருக்கிறேன் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அப்படின்ற மாதிரி வரவேற்கலாம். இந்த மாதிரி நிறைய பாலிடிக்ஸ்க்கு நிறைய பேர் வரணும்னு நினைக்கிறவங்களாம் கூட நிறைய பணிகள் ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதோட ப்ராக்டிஸ் வரும். இல்லைன்னா சில உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியலனா சில கட்சியில் கூட போய் நீங்கள் சேர்ந்து அந்த ப்ராக்டிஸை வந்து நீங்கள் வந்து விரிவுபடுத்தலாம். இல்லை உங்களுக்கே வந்து சுயமாக இப்படி இப்படிலாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்களும் வந்து நிறைய ப்ராக்டிஸ், குட் ப்ராக்டிஸ், நிறைய மக்கள் சேவை, நல்ல பயனுள்ள திட்டங்கள், இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து எடுத்து சொல்லிகிட்டே வரலாம். இது வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறது. இப்போ இவர் வந்து வர்றது வந்து பாராட்டுக்குரியது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து நிறைய படங்கள்லாம் பார்க்குறதில்ல. ஏன்னா நான் சைக்கிள்லேயும் பைக்லேயும் அப்படியே சுற்றுறது. இப்போ கூட பாருங்கள், மணி வந்து 2:30 ஆக போகுது, காலையில் 2:30 நடுராத்திரி. நான் இப்போ தான் வந்து சைக்கிளிங்லாம் முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு ஒரு 1 மணிக்கு வந்தேன் வீட்டுக்கு. கோயிலுக்கெலாம் போயிட்டு சைக்கிள்லேயே வந்து ஒரு 60 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் இன்றைக்கி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். இப்போது வந்து மனதில் பட்டவை அப்புறமா சொல்லலாம்னு நினைக்காம நான் இப்போவே நான் பேசுகிறேன். ஓகேங்களா? இதுதான் வந்து சொல்ல விரும்புகிறேன். இப்போ வந்து 3ஆம் தேதி ஆல்ரெடி, இது 2ஆம் தேதி அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார், பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி. இப்போ பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இவரை வந்து 1996 இவரையும் வந்து திரு விஜய் அவர்களையும் வந்து விஜய் அவர்கள், திரு அஜித் அவர்களை வந்து சென்னை மியூசியத்தில் பார்த்துருக்கேன். ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது மியூசியத்தில் ஒரு ஷூட்டிங் விஷயத்தில் அவங்க வந்து இருக்கும்போது பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் நிறைய படங்கள்லாம் பார்க்கல. ஏன்னா நான் தான் சொன்னேன், நான் சைக்கிளில் பைக்கெலாம் போயின்னு இருக்கும்போது. அப்படி இருக்கும்போது இவர் நிறைய நற்பணிலாம் பண்ணுறாருன்னு எனக்கு எப்படி தெரியும்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் விஜயகுமார்னு சொல்லிட்டு தேனாம்பேட்டையில் சீதாமாலினி காலனியில் இருந்தார். அவர் வந்து இறந்துட்டார், ஹோட்டலில் வேலை செஞ்சிருந்தார். அவரோட பிள்ளைகள் வந்து சரவணன், சதீஷ்ன்னு சொல்லிட்டு 2 பேர், 2 பசங்க. அவங்களாம் இப்போ பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. அப்போ வந்து குழந்தையாக இருக்கிறாங்க, ஒரு 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படிச்சுட்ருக்காங்கன்னு வச்சுங்களேன். வீட்டில் பார்த்தாக்கா இந்த சரவணனும் சதீஷும் பீரோலெல்லாம் வந்து மன்னிக்கணும், இடையில் வந்து வீடியோ கட் ஆகிடுச்சு. அதனால் வந்து இதோட தொடர்ச்சி ஏற்கனவே பேசியிருக்கேன் இல்லைங்களா, அதோட தொடர்ச்சி தான் இது. அதாவது நான் சொன்னது என்னென்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார், திரு விஜயகுமார்ன்ட்டு. அவர் வந்து ஹோட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், ஓகேங்களா, பல வருஷமாக. அதுக்கப்புறம் இப்போ கொரோனாக்கு முன்னாடி வந்து அவர் இறந்துட்டார். அவர் வந்து திரு நாசர் அவர்களுடைய நெருங்கிய நண்பர். தாஜ் கோரமண்டலில் அவங்க ஒன்றா ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்போது. ஸோ அவங்க வந்து அவர் வந்து என்னுடைய நண்பர் திரு விஜயகுமார். அவருக்கு வந்து 2 பிள்ளைகள். இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்ல வரேன் இந்த வீடியோ பகுதியில், இந்த பதிவில்.
ஒரு பையன் பேர் வந்து பார்த்திங்கன்னா சரவணன், இன்னொரு பையன் பேர் வந்து பார்த்திங்கன்னா சதீஷ். ஸோ சீதாம்மாள் காலனி தேனாம்பேட்டையில். ஸோ இப்போ அவங்கலாம் இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்க. அப்போ வந்து ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தாங்க நடுவில். அவங்க குழந்தையாக பிறந்த அப்போதுலேருந்து நான் பார்த்துட்டு வரேன். ஸோ ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது அந்த பையன் அவங்க வீட்டில் போகும்போது அவங்க அப்பாவை பார்க்கறதுக்கு நான் போகும்போது பீரோலெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்னதாக பொடி பொடியாக படங்க ஒட்டியிருக்கும். யார் இது படம் இது அப்படியே அப்படியே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யாருதுன்னா இப்போது நம்ம தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு திரு விஜய் அவர்கள். அவருடைய படத்தை வந்து அங்கங்கே ஸ்டிக்கர் நிறைய ஒட்டி வச்சுருப்பாங்க. நான் கேட்பேன், என்னடா சரவணா, என்ன சதீஷ் ஸ்கூலில் படிச்சிட்ருக்கீங்க, அங்கங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் ஒட்டி வச்சுருக்கிறீங்க, என்ன படிக்கிறீங்களா இல்லையா இப்படிலாம் நான் கேட்டேன். ஏன்னா நான் கேட்பேன் இல்லைங்களா, இப்போ நம்ம பெரியவங்கன்னா அவங்க குழந்தைங்கள பார்த்து இப்படிலாம் தான் கேட்போம். கேட்டேன். அதுக்கு வந்து அந்த சரவணன் சதீஷ் என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா மாமா அங்கிள், மாமான்னு கூப்பிடுவாங்க, அங்கிள் கூப்பிடுவாங்க என்ன, மாமா விஜய் அண்ணா வந்து எங்களெல்லாம் நல்லா படிக்க சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க அந்த வயசுலேயே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பசங்க சரவணன், பெரிய பையன் பேர் வந்து சரவணன், அவன் வந்து என்ன பண்ணால் ஐடிஐ முடிச்சுட்டு நல்ல ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டுருக்கா போல். மேரேஜும் ஆகிடுச்சு அவருக்கு, கல்யாணம் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி அந்த சதீஷ்னு இன்னொரு சின்ன பையன் சொன்ன இல்லைங்களா, சரவணனோட தம்பி. ஸோ அந்த பையன் பார்த்தீங்கன்னா software engineer, BSc computer science முடிச்சுட்டு ஏர்டெல்லில் ஒர்க் பண்ணிட்டு இப்போ வந்து ஐடிசிலேயும் எங்கேயோ ஒர்க் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல எனக்கு. அவருக்கும் வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ படிப்பாளிகள், பட்டதாரிகள். ஸோ அந்த மாதிரி இவரோட ரசிகருங்க நிறைய பேர் வந்து நல்லா படிச்சுட்டு இருக்காங்க, எல்லாம் படித்த பட்டதாரிகள் தான். அதனால் தொலைநோக்கு பார்வை நிறைய பெரிய சிந்தனைகள்லாம் நிறைய இருக்கும், இவங்களுக்குலாம் நிறைய இருக்கும். ஸோ அதுதான் சொல்ல வரேன். ஸோ என்னென்னா இந்த மாதிரி நடிகர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் வருங்காலத்துலேயும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலாம் நிறைய சேவை பண்ணிவிட்டு நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு வரணும் இந்த மாதிரி இவரை மாதிரி. அது இல்லாமல் அவரை பின்பற்றுறவங்களுக்கும் நல்லா இந்த கல்வி, விளையாட்டு இதெல்லாம் வந்து நல்லா அவங்களெல்லாம் ஆர்வப்படுத்தணும், ஊக்கப்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க நல்லா படிப்பாங்க, நல்லா ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்துக்கு வர முடியும். வந்துட்டு ஒரு சமயம் அவங்க கட்சி உள்ளே வந்தாலும் வந்து கட்சி பணியும் வந்து நல்லா பண்ண முடியும். ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஞாபகத்தில் வந்து மனதில் பட்டவைன்னு சொன்னீங்களா, அதனால் சொல்கிறேன். அதனால் திரு விஜய் அவர்கள் வந்து இப்போ வந்து கட்சி ஆரம்பித்து ஒரு வந்திருக்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் இப்போ இவர் வர்றதுக்கு வந்து எலெக்ஷன்லாம் நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. அது வந்து இன்னும் ஒரு 2 ஆண்டுகள் கழித்து தான் வந்து எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன், பங்கு பெற போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து இவர் இன்னும் நிறைய சர்வீஸ்லாம் பண்ணலாம், இவரை சார்ந்தவங்களாம் நிறைய சர்வீஸ்லாம் பண்ணலாம். அது இல்லாமல் என்னென்னலாம் பண்ணலாம்னு நிறைய யோசனை பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு டைமு. இதில் வந்து திரு விஜய் அவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட்ஸ்லாம் வந்ததுன்னா இப்போ நடக்கிற அரசுக்கிட்டேயும் வந்து அதை பற்றி எடுத்து சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணலாம், இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டமும் வந்து இப்போ இருக்கவங்களுக்கு நிறைய சிந்தனைலாம் இருக்குது, நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது தோணுச்சுன்னா அதையும் வந்து இப்போ இருக்கிற அரசுக்கிட்டேயும் சொல்லுங்கள். ஸோ அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு சமயம் உங்களுக்கு நீங்கள் வருங்காலத்தில் நீங்கள் ஆட்சி அமைச்சாலோ இல்லை ஆட்சிக்கு வந்தாலோ இல்லை வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து பல தொகுதியில் வெற்றி பெற்று வந்தாலோ அப்போ வந்து இன்னும் நீங்கள் மெருகேற்றலாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல சிந்தனையெல்லாம் பாயிண்ட்ஸ் எல்லாம். இதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ ஆக உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தலைவர் திரு விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகம் நல்லா இருக்குது பேர், சூப்பராக சூஸ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அதாவது கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு பக்கம்னா இதுக்கு பேர் வைக்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதாவது நம்ம குழந்தை வீட்டில் பிறந்துன்னா அதுக்கு வந்து பல லட்சக்கணக்கான பேர் இருக்கும். அதில் எந்த பேராக தான் நம்மளுக்கு தோன்றது தான் வந்து சூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் வந்து ஒரு கட்சிக்கும் பேர் வைக்கிறது. மன்னிக்கணும், மீண்டும் கட் ஆகிடுச்சு இப்போ வீடியோ. இருந்தாலும் வந்து திருப்பி சொல்கிறேன். அதாவது கட்சிக்கு பேர் வைக்கிறது ஒரு எப்படி நம்மனா, அதாவது ஒரு குழந்தை பிறந்தவொடனே பார்த்திங்கன்னா பல லட்சக்கணக்கான பேருங்க இருக்குது, கோடிக்கணக்கான பெயருங்க இருக்குது. ஸோ இதில் வந்து எந்த பெயரை வைக்கலான்றதை நம்ம சூஸ் பண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் வந்து ஒரு கட்சிக்கும் வந்து ஒரு பெயர் வச்சுருக்க முடியும். ஆனால் இது வந்து நல்லா இருக்குது, தமிழக வெற்றி கழகம் சூப்பராக தான் இருக்குது. வாழ்த்துக்கள் இன்னொரு தடவை சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோங்களெல்லாம் ஒரு 3 வீடியோவாக வந்திருக்கு. இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி தான், அதாவது உண்மையை பேசணும் இல்லை, தொடர்ந்து நான் இப்போ பேசலை. பேசும்போதுன்னா ஒரு 2 செகண்ட் தான் மிஸ் பண்ணியிருப்பேன், திருப்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ. ஸோ ஆக வந்து இந்த தமிழக வெற்றி கழகம்ன்ற பேர் நல்லா தான் இருக்குது. ப்ளஸ் இப்போ நடுவில் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இன்னும் என்னென்னலாம் பண்ணலாம். அது இல்லாமல் அந்த 2 படத்தை நடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நிறைய சேவை பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்றது நியூஸில் பார்த்தேன். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் அலசி நீங்கள் போய் பார்க்கணும், எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், என்ன பண்ணிட்டுருக்காங்க, அது கூட என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் இப்படின்றதெல்லாம் வந்து யோசனை பண்ணுறதுக்கு பல காலம் ஆகும். ஸோ நிறைய வேலை இருக்குது உங்களுக்கு. <laughs> சூப்பராக பண்ணுங்கள், என்னோடய வாழ்த்துக்கள் அகெயின். ஸோ வேறு என்ன சொல்ல வரேன், ஸோ இந்த மாதிரி பல பேர் வந்து படித்தவங்களாம் நிறைய பேர் பாலிடிக்ஸ்க்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வரலாம். ஸோ நீங்கள்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சிந்தனை இருக்கும், அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்லா சர்வீஸ்லாம் நிறைய பண்ணுங்கள். சர்வீஸ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் பாலிடிக்ஸ்க்கே வரலன்னா கூட நீங்கள் சர்வீஸ் பண்ணிங்கனாலே அதுவே பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். எது எப்படி இருந்தாலும் மக்களுக்கு, நாட்டுக்கு, உலகத்துக்கு ஒரு சேவை தான் இது. ஓகேங்களா? வேறு எதுவுமே இல்லை. அதனால் யார் வேணாலும் வரலாம். அனைவரும் வருக அரசியலுக்கு. அரசியல் உள்ள நீங்கள் இதெல்லாம் நல்லா பாயிண்ட்டு கொடுக்குறதே ஒரு நல்ல அரசியல் தான். அரசியல் தான். யார் இருந்தாலும் வந்து நல்ல நல்ல பாயிண்ட்ஸ்லாம் கொடுக்கலாம். நானே பைக்கு சைக்கிள்லாம் ஓட்டிட்டு போகும்போது எவ்வளோ விஷயம்லாம் பேசிட்டு தான் போவேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, முதல் முதல்ல நான் கிராமத்துங்கெல்லாம் சைக்கிளில் பைக்கிலலாம் போகும்போது ஆம்புலன்ஸ்லாம் நிறைய இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் நிறைய. அதுக்கப்புறம் அப்போ வந்து 2002ன்னு நினைக்கிறேன். அப்போது டிஎம்கேலேருந்து உடனே வந்து கலைஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், முன்னாள் முதல்வர், தமிழ் தலைவர், ஆம்புலன்ஸை உடனே எடுத்துகிட்டு வந்தார். அதுக்கப்புறமா வந்த ஆட்சிங்கெலாம் கூட மேலே மேலே நிறைய ஆம்புலன்ஸ்லாம் வந்தது. 108ன்னு பேர்லாம் வச்சாங்க. இது நான் தான் சொன்னேன்ல, அவங்களுக்கே அந்த பாயிண்ட் இருந்திருக்கலாம். ஆனால் நானும் தான் வந்து எடுத்து சொன்னேன் அதோடைய விஷயத்தெல்லாம். அந்த மாதிரி நானே சாதாரணமாக இருந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ எங்கே பார்த்தாலும் ஆம்புலன்ஸ் போகும்போது தான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதே நேரத்தில் ப்ரே பண்ணுவேன், உள்ளே இருக்கவங்க சீக்கிரம் வீடு திரும்பி போகணும், ஸ்பீடி ரிகவரி அப்படின்லாம் ப்ரே பண்ணுவேன். அதே மாதிரி வந்து இந்த லேப்டாப்பும் வந்து 10th pass பண்ணிட்டாங்கன்னா அவங்களாம் லேப்டாப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் எலெக்ஷன் டைமில் நான் அப்போ ஒரு 15,000 கிலோமீட்டர் பைக்கில் போயிட்டு வந்தேன். அப்போ நான் பேப்பருக்கு பேட்டி கொடுத்தேன், இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு என் பாயிண்ட்டு. அது அப்படியே போயிருக்கலாம், உள்ள பல தலைவர்களுக்கு போயிருக்கலாம். Government of India, government of president of India, prime minister of India, chief minister of Tamil Nadu, governor, பல தலைவர்கள் எல்லாருக்கும் எழுதி போட்டேன் இந்த பாயிண்ட்ஸை. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா லேப்டாப்பும் வந்தது. இப்போ நிறைய பயனடைகிறாங்கல்ல, எல்லாம் எட்டா கனியாக இருந்திருக்கும். பசங்களாம் அதை பார்த்து படிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. அதே மாதிரி காலணி, காலில் போகிற செருப்பு, கிராமத்தில் நிறைய பசங்க வந்து செருப்பு போடாமல் இருந்தாங்க. நான் போயெல்லாம் பார்ப்பேன். அது வந்து அவங்க மண்ணை வந்து மதிக்கிறாங்க, அதனால தான் செருப்பு போடலை. ஆனால் நிறைய கிருமிங்கெல்லாம் இப்போ வந்துச்சு, புது புது கிருமிலாம் வந்துச்சு, குழந்தைங்க காலிலலாம் ஏறிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதி போட்டேன் நான் அரசுக்கு. அப்போ வந்து சீஃப் மினிஸ்டர் வந்து மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் காலம் சென்ற செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் செருப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக எழுதி போட்டேன், ஏன் செருப்பு கொடுக்கணும்னு. எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டில் முதல்வரை போய் செருப்பெல்லாம் கேட்குறேடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டினாங்க. பட் இருந்தாலும் எனக்கு பட்டதை, மனதில் பட்டதை நான் எழுதி போட்டேன். உடனே ஒரு 90 கோடியோ என்னமோ வந்து சேங்ஷன் பண்ணி எல்லாருக்கும் செருப்பு கொடுத்தாங்க. பட் ஆனால் ஸ்கூலில் வந்து அது கரெக்டான சைஸ் போகலன்னு கேள்விப்பட்டேன் பசங்களுக்கெல்லாம். அதெல்லாம் இப்போ முதல்வர் இப்போ இருக்கிறவர் வந்து நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்க்கணும். பார்த்து காலணிகள்லாம் கரெக்டான சைஸில் தான் போதா பசங்களுக்குலாம். ஏன்னா இதுக்கு எனக்கு ரொம்ப நாள் முன்னாடி சொன்னாங்க பசங்க, சைஸ் மாறி இருக்குது. இப்போ 7ஆம் நம்பர் சைஸ்னால் 8ஆம் நம்பர் வருது. ஸோ அந்த மாதிரி வரும்போது டீச்சர்ஸும் வந்து கரெக்டாக அதை மன்னிக்கணும், மீண்டும் ஒரு முறை என்னுடைய கேமராவில் ஏதோ ப்ராப்ளம் போல் இருக்குது, கட் ஆகிடுது. அதான் சொல்ல வந்தது என்னென்னா, அந்த காலனி, ஏன்னா நடுவில் வாய்ஸ் இப்படி இப்படி போயிருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம், ஏதோ சம் மிஸ்டேக், பட் இருந்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலனி செருப்பு சைஸ் வந்து இப்போ கொடுக்குறாங்களான்றது எனக்கு தெரியாது. முன்னாடி கொடுத்துட்டு இருக்கும்போது நான் சர்வே எடுக்கும்போது பசங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கிள் இந்த மாதிரி வந்து எனக்கு சைஸ் வந்து 7 ஆனால் 8 இருக்குது, டீச்சரை கேட்டால் பரவாயில்ல ஃப்ரீயாக தானே கொடுக்குறாங்க போட்டுன்னு போ அப்படின்றாரு, இதெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்லாம் சொன்னாங்களாம். ஒரு சமயம் இப்போவும் வந்து காலணிகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அந்த சைஸ் பார்த்து கரெக்டாக அந்த பசங்களுக்கு கரெக்டாக அதான் போய் சேருது அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பல விதமான பாயிண்ட், இதெல்லாம் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஸோ மக்களுக்கு வந்து நிறைய பாயிண்ட்ஸுங்கெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் வந்து தலைவருங்கிட்ட சொல்லி பண்ணாங்கன்னா அவங்களும் இது நல்லா இருக்க பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு செய்வாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்களுக்கும் வந்து, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் திரு விஜய் அவர்களுக்கு வந்து பல பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ அவருக்கு வந்து ஒரு நிறையா சக்தி உள்ள நல்லா நிறைய ஃபேன்ஸு, நிறைய பீப்புள், நிறைய நட்பணி செய்கிறவங்கெல்லாம் அவருக்கு வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால, ஸோ நம்ம வந்து வந்தோன்னா எதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய ஐடியாஸ்லாம் இருக்கலாம். ஸோ அதனால தான் வந்து அவர் அது இல்லாமல் வந்து ஒரு சேவை குணம் கொண்டவர். எனக்கு தெரிஞ்ச அந்த பசங்க சொன்னேன்ல, சதீஷ் சரவணன் சொல்லிட்டு, அவங்கெல்லாம் அதே மாதிரி தொண்டு உள்ள பசங்க தான், நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து இவர் வந்து இன்னும் நல்லா மேலே மேலே நிறைய பாயிண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ அவருடைய ரசிகர்கள்லாம் கூட அவங்களுக்குலாம் நிறைய பாயிண்ட்ஸ் நல்லா நல்லா சிந்தனைகள்லாம் இருந்தால் அவருக்கு எடுத்து சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் அவருக்குடைய பாயிண்ட்ஸுக்கு மேலே நீங்கள் சொல்லலாம், சொல்லக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. ஸோ அவருக்கு வந்து ஒரு இவ்வளோ தெரியும்னா உங்களுக்கும் இவ்வளோ தெரியும்னா அப்படியே எல்லாருக்கும் தெரியும் தெரியும் தெரியும்னா நல்லா அது பறந்து விரிஞ்சு இருக்கும். ஸோ அதனால் வந்து அது அப்படியே அது ஒரு பெரிய பொக்கிஷம், நல்ல ஒரு சிந்தனை வர்றது வந்து பெரிய பொக்கிஷம், அதுக்கு விலையெல்லாம் கிடையாது, சரிங்களா? அதெல்லாம் வந்து உடனே சொல்லணும். ஸோ இதெல்லாம் தான் என்னுடைய கருத்து. வேறு ஏதாவது எனக்கு தோணுச்சுன்னா அப்புறமா நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன், சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ திரு விஜய் அவர்களுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். ஆரம்பிச்சிட்டிங்க ஒரு கட்சி, சந்தோஷம். ஸோ நான் எல்லா வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன், நீங்கள் நல்லா நீண்ட ஆயுளோட நல்ல ஒரு இன்னும் நிறைய சிந்தனையோடு நிறைய நீங்கள் மக்கள் சேவை ஆற்றணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? சந்தோஷம். World peace, world peace, world peace. The entire world is one big family. Thanks for watching Peace Ravi TV. Peace Ravi டிவியை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சொன்னது என்னென்னா, உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி, மொத்த உலகமும் ஒரே குடும்பம்.